ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே. கண்களை ஏறெடுப்பேன் நான், ஒத்தாசை செய்யும் தேவன் நீரே. வானம் பூமி படைத்த தேவனே, ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே. கண்களை ஏறெடுப்பேன் நான், ஒத்தாசை செய்யும் தேவன் நீரே. வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். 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 சூழ்நிலைகள் எதுவும் பார்ப்பதில்லை, உலகம் சொல்வதும் கேட்பதில்லை. சூழ்நிலைகள் எதுவும் பார்ப்பதில்லை, உலகம் சொல்வதும் கேட்பதில்லை. இல்லாதவைகளை இருப்பவைகள் போல் அழைக்கும் தெய்வம் நீரே. இல்லாதவைகளை இருப்பவைகள் போல் அழைக்கும் தெய்வம் நீரே. வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். வானம் பூமி படைத்த தேவனே, ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே. கண்களை ஏறெடுப்பேன் நான், ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே. வானம் பூமி படைத்த தேவனே, ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே. கண்களை ஏறெடுப்பேன் நான், ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே. வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன்.
காற்றையும் நான் பார்ப்பதில்லை, மழையையும் நான் பார்ப்பதில்லை. காற்றையும் நான் பார்ப்பதில்லை, மழையையும் நான் பார்ப்பதில்லை. வாய்க்கால்கள் தண்ணீரால் நிரம்பிடும் என்றவரே, வாய்க்கால்கள் தண்ணீரால் நிரம்பிடும் என்றவரே. வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். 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 வானம் பூமி படைத்த தேவனே, ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே. கண்களை ஏறெடுப்பேன் நான், ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே. வானம் பூமி படைத்த தேவனே, ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே. கண்களை ஏறெடுப்பேன் நான், ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே. வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். உம்மையே நோக்கி பார்க்கிறேன். சூழ்நிலைகள் எதுவும் பார்ப்பதில்லை, உலகம் சொல்வதும் கேட்பதில்லை. சூழ்நிலைகள் எதுவும் பார்ப்பதில்லை, உலகம் சொல்வதும் கேட்பதில்லை. இல்லாதவைகளை இருப்பவைகள் போல் அழைக்கும் தெய்வம் நீரே. இல்லாதவைகளை இருப்பவைகள் போல் அழைக்கும் தெய்வம் நீரே. வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். காற்றையும் நான் பார்ப்பதில்லை, மழையையும் நான் பார்ப்பதில்லை. காற்றையும் நான் பார்ப்பதில்லை, மழையையும் நான் பார்ப்பதில்லை. வாய்க்கால்கள் தண்ணீரால் நிரம்பிடும் என்றவரே, வாய்க்கால்கள் தண்ணீரால் நிரம்பிடும் என்றவரே, வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உமையே நோக்கி பார்க்கிறேன். வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உமையே நோக்கி பார்க்கிறேன். வானபூமி படைத்த தேவனே, ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே, கண்களை ஏறெடுப்பேன் நான், ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே, ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே. Hallelujah, praise the Lord. Good start. தேவனுடைய வாக்குத்தத்தங்களோடு என்கிற தொடர் செய்தியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து நேற்றைய தினத்தில் விசுவாசத்தை குறித்து, சுனேமியாளினுடைய விசுவாசத்தை குறித்து பார்த்தோம். இன்றும் நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஆபிரகாமின் விசுவாசத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறேன். ஆபிரகாமினிடத்தில் இருந்த விசுவாசத்தை குறித்து ரோமர் நான்கு மூணுல சொல்லப்பட்டிருக்கிறபடி வேத வாக்கியம் என்ன சொல்லுகிறது? ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஆபிரகாம்க்கு நீதி எதுனா அவனுடைய விசுவாசம். எல்லாருக்கும் தெரியும், ஆபிரகாம் வந்து விசுவாசத்தின் தந்தை என வேதம் அவரை அழைக்கிறது. இன்று முதல் இன்றைய வரைக்கும் விசுவாசத்தின் தந்தையாய் ஆபிரகாம் எண்ணப்படுகிறார், கருதப்படுகிறார். அந்த விசுவாசத்தின் தந்தைங்கிற அந்த மெடல் அவருக்கு எப்படி கிடைச்சதுன்னா, அவருக்கு ஒரு நாளில் கிடைக்கல. அவர் தன்னுடைய விசுவாசத்தை தன்னுடைய ஆசீர்வாதம் முழுமையடையும் வரைக்கும் அவர் தனக்குள்ள கட்டமைச்சுக்கிட்டே இருந்தார், விசுவாசத்தை பில்டு பண்ணிக்கிட்டே இருந்தார். அதுக்காக அவர் ஒரு குவாலிட்டியான ஒரு டிசிஷனை மேக் பண்ணார். தேவனுடைய வார்த்தையை சார்ந்து இருக்கணுங்கிற ஒரு குவாலிட்டியான டிசிஷனை மேக் பண்ணியிருந்தார். தேவனுடைய வார்த்தையை மாத்திரம்தான் சார்ந்திருக்கணும், தேவனுடைய ஆசீர்வாதம் என்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்குங்கிற அளவு கடந்த நம்பிக்கை தேவனுடைய வார்த்தையின் மேலே ஆபிரகாம் வைத்திருந்தார். அவருக்கு கொடுத்த மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்னன்னா, அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக்குவேன் அப்படிங்கிறது ஆண்டவர் அவருக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தில் ஒன்று. ஆபிரகாமுக்கு அந்த நாட்களில் நூறு வயது வரைக்கும் அவருக்கு குழந்தை இல்லை, வயது முதிர்ந்தவராயிருந்தார்.
அப்போ அவர் எந்த அளவுக்கு அவர் விசுவாசத்தை கட்டியிருப்பாரு அப்படின்னா, அவர் சொல்லிக்கிட்டே இருந்திருப்பார். தேவனுடைய ஆசீர்வாதத்தை ஒவ்வொரு நாளும் பேசிக்கொண்டே இருந்திருப்பார். என்ன பேசியிருப்பாரு? நான் அநேக ஜாதிகளின் தகப்பன், நான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பன், நான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பன். இந்த வார்த்தையை அவர் எப்போ வரைக்கும் சொல்லியிருப்பார்னா, அவருடைய மைண்டை இந்த ஆசீர்வாதம் அப்சல்யூட்டா கண்ட்ரோல் பண்ற வரைக்கும் இந்த வார்த்தையை அவர் பேசிக்கொண்டே இருந்திருப்பார். இப்படிதான் ஆண்டவர் அவருக்கு அவரை டீச் பண்ணியிருப்பார். ஆபிரகாமுக்கு டீச் பண்றதுக்கு இன்னைக்கு இருக்கிற மாதிரி ஃபெய்த் ப்ரீச்சர்ஸ் எல்லாம் அன்னைக்கு கிடையாது. விசுவாசத்தை சொல்லிக் கொடுக்கிற போதகர்கள் அவங்களுக்கு கிடையாது. ஆபிரகாமுக்கு சொல்லிக் கொடுத்த ஒரே ஒருத்தர் அவர் தேவன் மாத்திரமே. எப்படி சொல்லிக் கொடுத்திருப்பாருன்னா, நான் எப்படி இருக்கிறேன்னு பாரு, என்னை பார்த்து விசுவாசத்துல வளர்ந்துக்கோ, என் வார்த்தையை நம்பு. அப்ப எப்படி நம்பணும், எப்படி ஆசீர்வாதத்துல நடக்கணும், எப்படி விசுவாசத்துல நடக்கணுங்கிறத ஆபிரகாமுக்கு ஒவ்வொரு நாளும் சொல்லி கொடுத்தது அவரோடு கூட இருந்த தேவன் மாத்திரமே. எப்படி நீ பேசணும், எப்படி ஃபீல் பண்ணணும், எப்படி அந்த ஃபெய்த்தில் நடக்கணும் அப்படிங்கிற ஒவ்வொரு காரியத்தையும் தேவன் ஆபிரகாமுக்கு சொல்லி கொடுத்து கொண்டே வந்திருப்பார். எதை பேஸ் பண்ணினா, எந்த வார்த்தைன்னா, நான் உனக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை பேஸ் பண்ணி உன்னுடைய ஃபெய்த்தை நீ கட்டு, அதை பேசிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லி தேவன் இன்னைக்கு எப்படி போதகர்கள் ஒவ்வொரு விசுவாசிகளுக்கும் இந்த விசுவாசத்தை குறித்து டீச் பண்ணிட்டு இருக்கிறாங்களோ, அன்னைக்கு விசேஷத்த விதமாய் ஆபிரகாமுக்கு தேவனே அவரோடு கூட இருந்து அந்த விசுவாசத்தில் அவரை வளர்த்திருப்பார். அதனால தான் இந்நாள் வரைக்கும் ஆபிரகாம் விசுவாசத்தின் தந்தைன்னு சொல்லப்படுறார். இதில் சொல்லப்பட்டது போல ஆபிரகாம் அந்த விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டதுன்னு சொல்லியிருக்கு. எந்த காரியம் அவனுக்கு எதை செய்யும் போது அது அவனுக்கு நீதியாக மாறுனுச்சுன்னு அதே அதிகாரத்தில் பதினேழாவது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நம்ம எல்லாருக்கும் தகப்பனானான். உன் சந்ததி இவ்வளவாயிருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே நான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தான். அவன் விசுவாசத்திலே பலவீனமாயிருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய நூறு வயது உள்ளவனாயிருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான்.
தேவன் வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின இதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். ஆகையால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஆபிரகாமின் விசுவாசம் அவனுடைய வாழ்க்கையில ஒரு சூழ்நிலை வருது. அந்த சூழ்நிலை யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலை. அவனுக்கு பிள்ளை பிறக்குங்கிறத இந்த உலகம் ஏற்றுக்கொள்ளவே ஏற்றுக்கொள்ளாது. நூறு வயசுல எப்படி அவனுக்கு வயது, நீ இறந்து போற ஸ்டேஜுக்கு வந்துட்ட, உன்னுடைய மனைவியின் கற்பம் செத்துருச்சு, இதெல்லாம் சுத்தி இருக்கிற எல்லாரும் அவன்கிட்ட பேசியிருப்பாங்க. இருந்த போதிலும் அவருடைய வாக்குத்தத்தத்தை முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். இன்னைக்கு நம்ம சூழ்நிலைகளை பார்த்து இந்த விசுவாசத்துல வல்லவர்களாய் இருக்க தவறி போயிடுறோம். ஆனா ஒவ்வொரு நாளும் ஆபிரகாமை குறித்து நம்ம இன்னைய வரைக்கும் பேசுறதுக்கு காரணம், அவன் விசுவாசத்துல தன்னைத்தானே ஒவ்வொரு நாளும் கட்டிக்கொண்டே வந்தான். எப்படியெல்லாம் கட்டினான்னா அவன் பேசி இருக்கிறான். ஒவ்வொரு வார்த்தையும் நேற்றைய தினத்துல பார்த்த மாதிரி நம்ம வாயை கொண்டு அவனுக்கு அற்புதம் நடக்கும்னு நம்ம சொன்ன மாதிரி அவன் எப்பெல்லாம் சோர்ந்து போகிறானோ, எப்ப விசுவாசத்தெல்லாம் பலவீனமாகிறானோ அப்பெல்லாம் பார்த்து அந்த வாக்குத்தத்தத்தை சொல்லியிருப்பான். நான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவேன். இது தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம். எனக்கு அப்படிப்பட்ட ஒரு சந்ததி உருவாகும் அப்படின்னு அவனுடைய சூழ்நிலைக்கு மாறான ஒரு பேச்சு அவன் வாயிலிருந்து ஒவ்வொரு நாளும், ஒரு நாளும் மாத்திரம் இல்லை, ஒவ்வொரு நாளும் பேசியிருப்பான். எப்போ வரைக்கும், எது வரைக்கும் பேசியிருப்பானா, இந்த மைண்டை அந்த வாக்குத்தத்த ஆசீர்வாதம் ஃபுல்லா அதோட கண்ட்ரோலுக்கு எடுக்கிற வரைக்கும் அதை பேசிக்கிட்டே இருந்திருப்பான். தன்னுடைய பிள்ளை அவனுடைய கையில கிடைக்கிற வரைக்கும் அவன் பேசிக்கொண்டே இருந்திருப்பான். இன்னைக்கு நம்மளும் இந்த காலை வேளையில அந்த ஆசீர்வாதத்தை நம்மளுடைய மைண்டு கண்ட்ரோல், அந்த ஆசீர்வாதம் நம்மளை கண்ட்ரோல் பண்ணணும், நம்மளுடைய மைண்டை கண்ட்ரோல் பண்ணணும், நம்மளுடைய எண்ணங்களை கண்ட்ரோல் பண்ணணும். அந்த அளவுக்கு நம்ம அவருடைய வாக்குத்தத்த வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் வாயை திறந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். தேவனுடைய இயேசுவின் தழும்புகளால் சுகமானேன்னா அதை நூறு தடவை ஆயிரம் தடவை சொல்லும்போது நம்மளை அறியாமையே அன்னிச்சையா இந்த மைண்டு அந்த வார்த்தைக்கு அடாப்ட் ஆகி நம்மளுடைய சரீரமெல்லாம் அப்படியே ரீஜெனரேட் ஆகி ஒரு புது பலன் அடைஞ்சு தீர்க்க முடியாத நோய்களையும் அது குணமாக்கும். இதுதான் விசுவாசத்துல கட்டப்படுறது. ஆபிரகாம் இப்படிதான் விசுவாசத்துல ஒவ்வொரு நாளும் தேவனுடைய அறிவுரையினாலும் அவருடைய டீச்சிங்லையும் கட்டப்பட்டு கொண்டிருந்தார்.
அதனால ஒவ்வொரு நாளும் நம்ம அவருடைய வாக்குத்தத்தை வாயை திறந்து பேசணும். இதெல்லாம் நம்ம செய்யும்போது நான் வந்து ஐஸ்வர்யவான், என்னுடைய வயது வாழ வயது போல, கழுகுக்கு ஒப்பான வாழ வயது போல என்னை மாற்றுகிறார். இதெல்லாம் சொல்லும் போது இப்படி நம்ம விசுவாசத்தின் பாதையில நடக்கும்போது உலகம் நம்மளை வேற மாதிரி பார்க்கும். ஆபிரகாமை பார்த்துருக்கோம். அவருடைய உறவினர்களை விட்டு அவன் தனியே வெளில வர்றப்போ அவனை பார்த்து ஏளனம் செஞ்சிருப்பாங்க. என்ன உன்னோட ஏதோ தேவன் வாக்குத்தத்தம் கொடுத்தாருன்னு சொல்ற, நூறு வயசுல குழந்தைய கொடுக்க போறாருன்னு சொல்ற, உனக்கு என்ன வயசு ஆகுது தெரியுமா? உன் மனைவிக்கு என்ன வயசாகுது தெரியுமா? அவருடைய சரீரம் செத்து போயிடுச்சு தெரியுமா? அவருடைய கற்பமே செத்து போயிடுச்சு தெரியுமா? இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு அன்னைக்கு ஆபிரகாமுக்கு ஏற்பட்ட சூழ்நிலை இன்றைக்கு தேவனை இயேசுவை விசுவாசிக்கிற ஒவ்வொரு விசுவாசிகளுக்கும் அதே போல நம்மளை பார்க்கிற உலகம் வேறு விதமாய் பார்க்கிறது. சொல்லப்போனா ஒரு இடத்துல பைத்தியக்காரனை போல கூட நம்மளை பார்க்குதுன்னு சொல்றாங்க. அப்போ நம்ம அந்த இடத்துல வேறொரு ஜனக்கூட்டமாய் வேறொரு சந்ததியாய் இருக்கிறோம், மாறுறோம். எப்படிப்பட்ட சந்ததியா நம்ம மாறணும்னா, எபேசியர் அஞ்சு ஒண்ணுல சொல்லியிருக்குது, ஆதலால் நீங்கள் பிரியமான பிள்ளைகளைப் போல தேவனை பின்பற்றுவர்களாகி அப்படின்னு போட்டிருக்கு. யாரை பின்பற்றுகிறவர்களான சந்ததியா? தேவனை பின்பற்றுகிறவர்களான சந்ததி. இதையே இந்த வசனத்தை வேறொரு மொழிபெயர்ப்புல அவரை தேவனை பின்பற்றுகிறவர்களாங்கிற வார்த்தையை இமிட்டேட் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவரை மாதிரியே நம்ம செய்கைகள் மாறணும். இன்னொரு மொழிபெயர்ப்புல மிமிக்ரின்னு போட்டிருக்காங்க, மிமிக் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்படின்னா என்னன்னா அவரை மாதிரியே நம்ம பேசணும். எப்படி பேசணும்? வசனம் சொல்லுகிறது போல, மரி அவர் தன் விசுவாசி விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு. இப்போ அவர் எப் அவர் எப்படி நம்ம ஃபாலோ பண்ணணும், எந்த மாதிரி காரியத்தில் ஃபாலோ பண்ணணும்னா, அதில் ஒரு காரியம் என்னன்னா இல்லாதவைகளை இருப்பவைகளைப் போல அழைக்கணும். அதுதான் விசுவாசம், அதுதான் நம்பிக்கை. அவருடைய வாக்குத்தத்தத்தில் ஆபிரகாம் அவனுடைய பிள்ளைய பார்க்கல, இருந்தாலும் அவன் ஒவ்வொரு நாளும் தன் பிள்ளைய கையில் ஏந்தி பார்த்துருப்பான். எனக்கு பிறக்க போகிற குழந்தைய தேவன் கொடுக்க போறாருன்னு சொன்ன குழந்தைய அவனுடைய விசுவாசத்தை கட்டுறதுக்கு ஒவ்வொரு நாளும் கையில் ஏந்தி ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பான்.
இல்லாதவைகளை இருப்பவைகளை போல் அழைக்கிற தேவன் மாதிரி அவனும் தேவனை இமிட்டேட் பண்ணியிருப்பான். ஏன்னா இன்னைக்கு ஒரு கா ஒரு டீச்சர் என்ன சொல்லி கொடுக்குறாங்க, எப்படி சொல்லி கொடுக்குறாங்கன்னு தான் அவங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸு ஃபாலோ பண்ணுறாங்க. அதுக்கும் மேலே ஒரு அப்பா எப்படி தன்னுடைய குடும்பத்தில் நடக்கிறாரோ, என்ன பேசுகிறாரோ, என்ன தொழில் செய்கிறாங்களோ அதன் மாதிரியாக தான் தன்னுடைய பிள்ளைகளும் பார்த்து வளர்றாங்க. உன் அப்பனை மாதிரியே செய்கிற, உன் அப்பா மாதிரியே நீ நடக்கிற, உன் அப்பா மாதிரியே பேசுகிற அப்படின்னு இந்த உலகம் கேட்குது. அப்போது தே ஆபிரகாமுக்கு அப்பாவா இருந்து யாரை பார்த்து அவர் இமிட்டேட் பண்ணியிருப்பார்னா, இல்லாதவைகளை இருப்பவைகளை போல அழைக்கிற தேவனை பார்த்து ஆபிரகாம் ஒவ்வொரு நாளும் விசுவாசத்துல வளர்ந்திருப்பாரு, பலவானாய் மாறியிருப்பார். இன்னைக்கு தேவனை பின்பற்றுகிறவர்களாகிய அவருக்கு பிரியமான பிள்ளைகளாகிய நாம் யாரை இமிட்டேட் பண்ணணும், யாரு போல நம்ம வாழணும், யாரை மாதிரி எந்த மாதிரி பேசணும்னா, இல்லாதவைகளை இருப்பவைகளை போல அழைக்கிற தேவனை மாதிரி. அவர் நம்மளுடைய தகப்பன் எப்படி இந்த உலகத்தை படைக்கும்போது எதுவுமே அவருக்கு முன்னாடி இல்லை, ஆனால் அவர் இல்லாததை இருக்கிறபடி அழைத்தார். வெளிச்சம் உண்டாக கடவது, ஆகாய விரிவு உண்டாக கடவது. இதெல்லாம் இல்லாதவைகள் இருப்பவைகளா அழைத்த தேவன் அப்படியே ஆன மாதிரி இன்னைக்கு அவருடைய பிள்ளைகளாகிய நாம் அவரை ஃபாலோ பண்ணி நமக்கு என்ன வேணுங்கிறது நம்ம கண்ணு முன்னாடி இல்லைனாலும் அது சுகமாக இருக்கலாம், மீள முடியாத, இல்லை நம்ம யாரும் எண்ணி பார்க்க முடியாத லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கான தொகை நமக்கு தேவைப்படுறதா இருக்கலாம். அது இன்னைக்கு நம்ம கையில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அதுக்காக நம்ம ஆயத்தப்பட்டு ஆபிரகாமை போல இல்லாதவைகளை இருப்பவைகளை போல அழைக்கணும். தன்னுடைய வீடுகளை, நம்மளுடைய தேவைகளை, இல்லாத தேவைகளை இல்லாததை இருக்கிற மாதிரி இமேஜின் பண்ணி அதை நம்ம பேச ஆரம்பிக்கணும். வானத்தின் பொக்கிஷசாலையை திறந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னாரு. உன்னை பலவானாய் மாற்றுவேன்னாரு. உன்னை சுகவானா மாற்றுவேன்னு சொன்னாரு. இந்த வாக்குத்தத்தெல்லாம் எனக்கு எந்த வார்த்தையை நான் திரும்ப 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 என் மைண்டில் அது ரிஜிஸ்டர் ஆகி இந்த உலகம் இந்த சரீரம் சொல்லுற எண்ணங்கள்லாம் ஒளிந்து ஆபிரகாமை போல அவனுக்கு கொடுத்த வாக்குத்தத்தமும் ஆசீர்வாதமும் அவனை கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு அவன் பேசியிருப்பாரு, சொல்லியிருப்பார்னா, இன்னைக்கும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் அவருடைய வாக்குத்தத்தம், அவருடைய ஆசீர்வாதம் உங்களுடைய மைண்டை கண்ட்ரோல் பண்ற வரைக்கும் நீங்க பேசுங்க.
உங்களுடைய வியாதி சுகமாகிற வரைக்கும் சொல்லுங்க. உங்களோட கடன், உங்களுக்கு தேவையான பொருளாதார தேவை, உங்க பிள்ளைகளுக்கு தேவையான எஜுகேஷன், உங்க பிஸ்னஸுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸு, இல்லை புதுசாக பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கும் போது அதுக்கு தேவையான பண தேவைகள் எல்லாத்தையும் உங்க கண்ணு முன்னாடி நீங்கள் பார்க்கலைனாலும், இல்லை சபைக்கு தேவைப்படுகிற ஒவ்வொரு காரியமாக இருந்தாலும், ஒவ்வொருத்தரும் நம்ம ஒவ்வொருவரும் நம்முடைய தகப்பனை போல, நம்முடைய தகப்பனை இமிட்டேட் பண்ணுறது போல, அவர் எப்படி இல்லாதவைகளை இருப்பவைகளை போல் அழைத்தாரோ, இன்னைக்கும் நம்ம அவரை இமிட்டேட் பண்ணி நம்மளுடைய தேவைகளை, இல்லாமல் இருக்கிற தேவைகளை இருப்பவைகளை போல நினச்சி அதை நம்ம கால் பண்ணும் போது, அதை அழைக்கும் போது தேவன் கொடுத்த ஆசீர்வாதம் அந்த இடத்துல கிரியையாய் மாறி நம்முடைய கரத்தில் அதை தேவன் கொண்டு வந்து சேர்க்கிறவராயிருக்கிறார். அதனால் இந்த வேளையில கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. ஆபிரகாமின் ஆசீர்வாதம், ஆபிரகாமின் விசுவாசத்தை ஒவ்வொரு நாளும் நாங்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். இன்னைக்கு அதை நாங்கள் ரீகால் பண்ணியிருக்கிறோம் ஆண்டவரே. அவர் எப்படி உங்களை இமிட்டேட் பண்ணி தன்னுடைய விசுவாசத்தை கட்டுனாரோ, இன்னைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தேவனாகிய தகப்பனை, பிதாவாகிய தகப்பனை உங்களை இமிட்டேட் பண்ணி எங்களுடைய விசுவாசத்தையும் நாங்கள் கட்டி ஆபிரகாமை போல விசுவாசத்தில் தேறின, விசுவாசத்தில் வல்லவர்களாய் எங்களை மாற்றுகிறதற்கு எங்களை பலப்படுத்துங்க ஆண்டவரே. எங்களுக்கு ஏற்ற ஞானத்தை கொடுங்க தகப்பனே. இல்லாதவைகளை இருப்பவைகளை போல் அழைக்கிற விசுவாசத்தை எங்களுக்குள்ள கொடுங்க ஆண்டவரே. அப்படி அழைக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் நீர் அதை கிரியைகளினால மாற்றி ஆசீர்வாதமாக உங்க கையில் இன்னைக்கு கொடுக்குறீங்க. அதற்காய் நன்றி செலுத்துகிறேன். அவர்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த வார்த்தையை கேட்டு இருக்கிற இடத்துல இந்த கண்ணை மூடி அவங்களுக்கு என்ன தேவையோ, இல்லாதவைகளை இருக்கிறவர்களை போல அழைத்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அது நடக்கட்டும் ஆண்டவரே, அது வாய்க்கட்டும் ஆண்டவரே, அது சுகமாய் மாறட்டும் ஆண்டவரே, அது நன்மையாய் மாறட்டும், அது பரிபூரணமாய் மாறட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் அவர்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வானம் பூமி படைத்த தேவனே, ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே, கண்களை ஏறெடுப்பேன் நான், ஒத்தாசை செய்யும் தேவன் நீரே. வானம் பூமி படைத்த தேவனே, ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே, கண்களை ஏறெடுப்பேன் நான், ஒத்தாசை செய்யும் தேவன் நீரே. வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். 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 சூழ்நிலைகள் எதுவும் பார்ப்பதில்லை, உலகம் சொல்வதும் கேட்பதில்லை. சூழ்நிலைகள் எதுவும் பார்ப்பதில்லை, உலகம் சொல்வதும் கேட்பதில்லை. இல்லாதவைகளை இருப்பவைகள் போல் அழைக்கும் தகப்பன் நீரே. இல்லாதவைகளை இருப்பவைகள் போல் அழைக்கும் தெய்வம் நீரே. வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உமையே நோக்கி பார்க்கிறேன். வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உமையே நோக்கி பார்க்கிறேன். God bless you. Amen.